அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் mathew 25ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரைக்கும் இதில் ஆவியான வெளிப்படுத்துகிற காரியமாக இந்த கடைசி காலங்களை குறித்து, அதாவது மணவாளன் என்கிற கிறிஸ்து வருகையின் போது மணவாட்டிகளாக நாம் எந்த தகுதியோடு இருக்க வேண்டும் என்று தான் இந்த காரியங்கள் 1ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரைக்கும். இப்போது இதில் 7 காரியங்களை குறித்து ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். இந்த 7 காரியங்களை பார்த்தீங்கன்னா, முதலாவது 1ஆம் வசனமும் 2ஆம் வசனமும் உள்ள காரியத்தை இதை முதலாவது காரியமாகவும் வெளிப்படுத்துகிறார். இந்த நாள் நம்ம இந்த 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்துக்குள்ள ஆவிக்குள்ள காரியத்தை காண்போம். முதலாவது பார்த்தீங்கன்னா 1ஆம் வசனத்தில், அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாய் இருக்கும். 2ஆம் வசனம், அவர்களில் 5 பேர் புத்தி உள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார்கள். இதுதாங்க இந்த முதலாவது காரியம். இந்த முதலாவது காரியத்தை குறித்து இந்த நாள் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நம்ம செவிசாய்ப்போம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த முதலாவது வசனத்தில் தீவட்டிகள்னு இருக்கும். தீவட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாக இருக்கும். இந்த 7 காரியத்தில், இந்த 1ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரைக்கும் இந்த 7 காரியத்தில் இந்த தீவட்டி முதலாவது இடத்துல. இப்போது உலகபூர்வமாக அந்த வசனத்தை வாசிக்கும் பார்த்தீங்கன்னா, பண்டை காலங்களில் அப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ஏற்பாடு கொள்ள காலத்தில் ஒரு மணவாளன் வருகிறார் என்றால் அவரை வரவேற்பதற்கு கன்னிகைகள் முன்பாக, ஏன்னா அப்பொழுது இருக்க காலத்தில் வெளிச்சமான காரியமாக நிலாவோ உண்டாகுவதும் வெளிச்சம் மாத்திரம்தான். அப்போது காடான பிரதேசத்திலிருந்து ஒரு மணவாளன் ஒரு மணவாட்டியை பார்க்க வர்றாருன்னா அவரை வரவேற்பதற்கு பந்தங்களை கொளுத்தி கொண்டு தீவெட்டி. இப்போ இருக்கிற ஒரு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வர்றாருன்னா பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு சொந்தமானவங்க தான் மாப்பிள்ளையோ மாப்பிள்ளை குடும்பத்தாரை வரவேற்பாங்க. அப்பொழுதுள்ள காலத்தின்படி கன்னிகைகள் மணமகனை வரவேற்கும்படியாக.
அவர்களை வரவேற்று அழைத்து கொண்டு போவது கன்னிகைகள். இப்போது இதுக்கு ஒப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான நபர் யாருன்றால் மணவாளன் மட்டும்தான். மணவாளன் தான் முக்கியமானவர். இப்போ இந்த மணவாளனை வரவேற்க 10 கன்னிகைகள் இருந்தாலும் அங்கே முக்கிய இடத்தில் இருப்பது தீவட்டி, அதுதான் பந்தம். அந்த பந்தம் தான் இந்த முக்கிய இடத்துல இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1ஆம் வசனத்தில் தீவெட்டி மனதில் நினைவு வைத்து கொள்ளுங்கள். தீவெட்டி தான் இத்தனை காரியத்திற்கு முக்கிய இடம். இயேசு கிறிஸ்து வருகையின் போது மீண்டுமாக உணர்த்துற நாம் எல்லோரும் மணவாட்டிகள், வருகிறவர் மணவாளன், நாம் காத்து கொண்டிருக்குது தீவெட்டி தான் முக்கியமான இடம். சரி, 2ஆம் வசனம், அவர்களில் 5 பேர் புத்தி உள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார்கள். இப்போ மணவாளன் வருகையின் போது மணவாட்டிகளை நாம் எல்லோரும் நாம் காத்திருக்கிறோம் மணவாளனுக்காக. இந்த எல்லோரும் காத்திருக்கிறதுல இது யார் புத்தி உள்ளவர்கள், யார் புத்தி இல்லாதவர்கள்? கிறிஸ்து வருகையின் பொழுது யார் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், யார் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டார்கள்? இதை இரண்டு தான் ஆவிக்குள்ள காரியமாக புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்களாக பிரிக்கிறாங்க. இந்த உலகபூர்வமான காரியமாக பார்க்கும்போது புத்தி உள்ளவர்கள் என்றால் அவர்கள் ஒரு காரியத்தை செய்து முடித்த பின்புதான் அவர்கள் புத்தி உள்ளவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். எந்த காரியமானாலும் சரி, அந்த செய்கைக்கு பின்பு தான் சொல்வோம், ரொம்ப அருமையாக செய்து முடிச்சிங்க, ரொம்ப புத்தியாக நடந்துக்கிட்டீங்க, அறிவோடு ரொம்ப நடந்துக்கிட்டீங்க. இது எல்லாம் என்னென்னா அவருடைய செய்கைக்கு பின்பாக தான் தெரியப்படும். ஆனால் இங்கே ஆவிக்குள்ளாக 10 ஸ்திரீகள், எல்லாம் 10 ஸ்திரீகள், வரவேற்கக்கூடியதில் எல்லாம் 10 ஸ்திரீகள். ஆனால் இதில் 5 பேர் புத்தி உள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். இந்த 10 பேர் கையிலும் தீவெட்டி இருக்குது, பந்தம் இருக்குது. இந்த 10 பேரில் தான் யார் தகுதியானவர்கள் மணவாளனை வரவேற்கிறதற்கு, மணவாளனோடு அழைத்து செல்லுவதற்கு, மணவாளன் அழைத்து செல்வதற்கும் யார் தகுதியானவர்கள் என்று இங்கே பிரித்து காட்டப்படுகிறது. புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள்.
இந்த புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்களை குறித்து நாளை தினம் மூன்றாம் வசனத்தின் மூலியமாக நம் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவார். இந்த நாளிலும் வெளிப்படுத்துகிற இந்த காரியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.